بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين، أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, தொழுகையின் நிபந்தனைகளில், கண்டிஷன்ஸ்களில் இரண்டு நிபந்தனைகளை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு நிபந்தனை தான் தூய்மை, உது செய்வது, குளிப்பு கடமையாகிவிட்டால் குளிப்பது என்கிற இந்த தஹாரத் தூய்மை ஒரு அடிப்படை நிபந்தனை. மற்றொரு நிபந்தனையை நாம் பார்த்திருக்கிறோம், அதுதான் ஹிப்லாவை முன்னோக்கி தொழுவது. அடுத்த நிபந்தனைகளை நாம் இந்த வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். மூன்றாவது ஒரு நிபந்தனை தான் தொழக்கூடிய இடம், உடல், தொழும் பொழுது நாம் அணிந்திருக்கக்கூடிய ஆடை, இந்த மூன்றுமே சுத்தமாக இருக்க வேண்டும். உடல், ஆடை, தொழும் இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். அதாவது அங்கு நஜிஸ், அசுத்தம் ஏதும் இருக்கக்கூடாது. அசுத்தம் ஏதாவது இருந்தால், மனிதனுடைய மலஜலம் அல்லது ஹராமான விலங்குகளுடைய மலஜலம் அப்படி ஏதாவது இருந்தால் அதை கழுவி விட்டு, உடலில் பட்டிருந்தால் அந்த உடலில் அந்த பகுதியை கழுவி விட்டு, அல்லது ஆடையில் அந்த அசுத்தம் பட்டு விட்டால் ஆடையின் அந்த பகுதியை மாத்திரம் குறைந்தது கழுவி விட்டு அடுத்துதான் நாம் தொழ வேண்டும். இது அவசியம். சரி, உடலில் அல்லது ஆடையில் அல்லது தொழும் இடத்தில் அசுத்தம் ஏதோ இருந்து, நஜிஸ் ஏதோ பட்டிருந்து அது நமக்கு தெரியாமல் அப்படியே தொழுது விட்டோம் என்று சொன்னால், தெரிந்த பிறகு அந்த தொழுகையை மீண்டும் தொழ வேண்டிய அவசியம் இல்லை. தெரியாமல் அந்த அசுத்தத்தோடு தொழுது விட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிப்பான். அதற்கான ஒரு ஆதாரம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு தொழுகையை நடத்தினார்கள். அந்த தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலணிகள் அணிந்திருந்தார். சஹாபா பெருமக்களும் காலணிகள் அணிந்து தொழுது கொண்டிருந்தார்கள். இப்படி ரசூல் சஹாபா எல்லாம் என்ன செய்வார்கள்? காலணிகள் அணிந்து செருப்பு அணிந்து தொழுவார்கள்.
குறிப்பாக அந்த காலத்தில் பாய் கிடையாது, பாய் விரித்து கார்பெட் விரித்து தொழமாட்டார்கள், மண் மீதுதான் நீண்டு தொழுவார்கள். அப்படி இருக்க காலணிகள் அணிந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார். சொல்ல போனால் யூதர்கள் காலணிகள் அணிந்து தொழமாட்டார்கள், எனவே நீங்கள் யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள், காலணிகள் அணிந்து தொழுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்துகிறார்கள். அந்த அடிப்படையில் பாய் விரிக்கப்பட்ட, கார்பெட் விரிக்கப்பட்ட பள்ளிவாசல்களில் காலணிகள் அணிந்து சென்றால் அது சரி கிடையாது. எனவே வெளியில் நாம் செல் செல்கிறோம், தெருவில் நின்று தொழக்கூடிய அல்லது பார்க்கிலே அல்லது பீச்சிலே, கடற்கரையில் அல்லது ஒரு கார்டனில், தோட்டத்திலே, இது போன்ற இடங்களில் தொழக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் அங்கு செருப்பு அணிந்து நாம் தொழுது ரசூலுடைய இந்த ஹதீஸுக்கு ஏற்ப அமல் செய்ய முயற்சிக்கலாம். சரி, நபிகள் நாயகம் சஹாபா பெருமக்கள் செருப்பு அணிந்து அல்லது காலணிகள் அணிந்து தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுகையின் ஒரு பகுதி முடிந்து விட்டது. உதாரணத்திற்கு நான்கு ரக்காத் என்று சொன்னால் உதாரணத்திற்கு இரண்டு ரக்காத் தொழுது முடித்து விட்டார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பகுதி தொழுத பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்? தன்னுடைய காலணிகளை கலற்றி ஓரமாக வைத்து விடுகிறார். இதை பார்த்த நபி தோழர்கள் எல்லோரும் தொழுகையில் தன்னுடைய காலி காலணிகளையும் கலற்றி வைத்து விட்டார்கள். தொழுகை முடித்த ரசூல் அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்க்கிறார், எல்லோரும் தன்னுடைய காலணிகளை கலற்றி வைத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், எதற்காக எல்லோரும் காலணிகளை கலற்றி விட்டீர்கள் தொழுகையில்? சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, உங்களை காலணிகளை கழற்றுவதாக நாம் பார்த்தோம், நாங்களும் கலற்றி விட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, என்னுடைய காலணிகளில் அசுத்தம் இருந்தது, நஜீஸ் இருந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுகையில் நான் இருக்கும் பொழுது வந்து சொன்னார்கள், அதற்காக தான் நான் கழற்றி வைத்தேன். என இங்கு பாருங்கள், தெரியாமல் அசுத்தம் இருப்பது தெரியாமல் ரசூல் அவர்கள் அந்த காலணிகளை அணிந்தபடியே தொழுகையின் ஒரு பகுதி தொழுது விட்டார்களா இல்லையா? அசுத்தம் இருக்கிறது என்று தெரிந்த பிறகு ரசூல் அவர்கள் அப்படியே தொழுகை விட்டு மீண்டும் அல்லாஹ் என்று சொல்லி ஆரம்பித்தார்களா என்று கேட்டால் இல்லை. தெரியாமல் தொழுத தொழுகை ஓகே, அது ஏற்றுக்கொள்ளப்படும், அடுத்து தொடரலாம். தொழுது முடித்து விட்டால் உதாரணத்திற்கு மீண்டும் தொழ தேவையில்லை, அப்படி அதை விட்டுவிடலாம். ஆனால் கவனம் செலுத்துவது நம்முடைய கடமை. எனவே தொழக்கூடிய இடம், ஆடை, நம்முடைய உடல் சுத்தமாக இருக்க வேண்டும். இது மூன்றாவது ஒரு நிபந்தனை. சரி, நான்காவது ஒரு நிபந்தனை என்ன என்று கேட்டால், மறைக்க வேண்டிய பகுதிகளை, உடலில் மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைத்து தொழுவது. அதை சத்துருல் அவுரா என்று சொல்வார்கள். அவுரா என்று சொன்னால் மறைக்க வேண்டிய பகுதி, சத்துர் என்று சொன்னால் மறைத்தல். சத்துருல் அவுரா, அவுராவை மறைத்து தொழுவது. ஆண்கள் பொறுத்தவரையில் என்ன சட்டம்? தொப்புள், தொப்புளில் இருந்து முழங்கால் வரை, கால் முட்டிகளுக்கு கீழ் வரை, தொப்புளில் இருந்து கால் முட்டிகளுக்கு கீழ்ப்பகுதி வரை, சற்று கீழ் வரை அவசியம் மறைத்து இருக்க வேண்டும். எனவே முட்டிகளுக்கு கீழ் உள்ள கெண்டை கால் என்று சொல்வார்களே, அந்த பகுதி தெரிந்தால் தவறில்லை இன்ஷா அல்லாஹ். தொப்புளில் இருந்து முட்டிகள் வரை மறைந்திருக்க வேண்டும். அதுபோக தோல் பூஜங்கள், ஷோல்டர்ஸ் மறைந்திருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷோல்டர் மீது துணி இல்லாமல் ஒருவர் தொழுதால் அல்லாஹ் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ள மாட்டான். எனவே ஷோல்டர்ஸ் மறைந்திருக்க வேண்டும். தொப்புளில் இருந்து கால் முட்டி வரை மறைத்திருக்க வேண்டும். ஆம், நெஞ்சின் பகுதி அல்லது முதுகின் ஒரு பகுதி தெரிந்தால் தப்பில்லை. சில சமயம் எஹ்ராம் அணிந்த நிலையில் ஹஜ் உம்ரா செய்யும் பொழுது ஹாஜிகள் தொழுவார்கள், நெஞ்சு தெரியலாம் அல்லது முதுகின் ஒரு பகுதி தெரியலாம், அது பிரச்சனை கிடையாது, அது நிபந்தனை கிடையாது, அதை மறைக்க வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. சரி, பெண்களுக்கு என்ன சட்டம் என்று கேட்டால், முகத்தை, ஃபேஸை தவிர இரு கைகள் மணிக்கட்டு வரை இதை தவிர மற்றும் இரு பாதங்கள் கரண்டை காலுக்கு கீழே விரல்கள் வரை அந்த பாதங்கள் இதை தவிர ஒட்டுமொத்தமாக தன்னை மறைத்துதான் தொழ வேண்டும், சத்தர் செய்ய வேண்டும். முகம் தெரிந்தால் தப்பில்லை, மணிக்கட்டு வரை கைகள் தெரிந்தால் தப்பில்லை, பாதங்கள் தெரிந்தால் தப்பில்லை. மற்றபடி முழுமையாக தன்னை மறைத்து தொழ வேண்டும். பாதங்களை அவசியம் மறைக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்தும் அறிஞர்கள் மத்தியில் இருக்கிறது. பெரிய ட்ரெஸ், பாதங்களையும் மறைக்கும் விதமான பெரிய ட்ரெஸ் போட்டு தொழ வேண்டும் என்று சொல்வார்கள். அல்லது ட்ரெஸ் கரண்டை கால் வரை தான் வருகிறது என்று சொன்னால் சாக்ஸ் போட்டு அதை மறைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆனால் இவ்வளவு அதை கட்டாயப்படுத்தும் அளவிற்கு ஆதாரம் கிடையாது, தெளிவான ஹதீஸு கிடையாது. எனவே பாதங்கள் தெரிந்தால் இன்ஷா அல்லாஹ் தப்பில்லை. ஆனால் மறைக்க வேண்டிய பகுதியை கூட மறைக்காமல் தொழக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள். இது எவ்வளவு முக்கியமான ஒரு கண்டிஷன். அது கூட தெரியாமல் பல பேர் என்ன செய்கிறார்கள், வேண்டுமென்றே தெரிந்தே அந்த பகுதி தெரிகிறது என்று தெரிந்த பிறகும் அலட்சியமாக இருப்பது. எந்த அளவிற்கு சொன்னால், சில பெண்கள் சாரி அணிந்து தொழுவார்கள், முழங்கைகள் வரை கைகள் தெரியலாம் சில பேருக்கு, அல்லது சிலர் இடுப்பு தெரியும் விதமாக தொழுவார்கள். நவுதுபில்லா. இப்படியெல்லாம் தொழுதால் தொழுகை ஆகாது, தொழுகை சேராது. ஆம், நாம் மறைக்க வேண்டும் என்கிற இன்டென்ஷன் நாட்டத்தோடு மறைக்க முயற்சிக்கிறோம். இருந்தாலும் ஏதோ துணி கிழிந்திருந்தது அல்லது ஏதோ வெளிப்பட்டு விட்டது, நாம் கவனிக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். அப்படியும் ஹதீசுகள் ஆதாரம் உண்டு. தெரியாமல் மறைக்க வேண்டிய பகுதி வெளிப்பட்டால் மீண்டும் தொழ வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஹதீசுகள் உண்டு. ஆனால் இந்த விஷயத்தில் அலட்சியமாக இருப்பது தவறு. சரி, அடுத்த நிபந்தனை பார்க்கலாம். ஐந்தாவது நிபந்தனை, உரிய நேரத்தில் தொழுவது. குறிப்பாக ஐவேளை தொழுகை தொடர்பாக இந்த நிபந்தனை வரும். ஃபஜர் தொழுகை என்று சொன்னால் ஃபஜருடைய நேரத்தில் தொழ வேண்டும். ஃபஜர் சாதிக் என்கிற அந்த நேரத்தில் இருந்து சூரியன் மறைவதற்கு முன்பு வரை, சூரியன் உதிப்பதற்கு முன்பு வரை, சூரியன் உதிக்கும் வரை ஃபஜருடைய நேரம். அந்த நேரத்தில் அவசியம் தொழ வேண்டும். ஜொஹருடைய நேரம் என்று சொன்னால் சூரியன் நடு உச்சியை விட்டு சாய்ந்ததிலிருந்து ஒவ்வொரு பொருளின் நிழல் சமமாக ஆகும் வரை ஜொஹருடைய நேரம். சரி, ஒவ்வொரு பொருளுடைய நிழல் அதுக்கு ஈக்குவலாக ஆகிவிட்டால் அசர் தொழுகை நேரம் ஆரம்பித்து சூரியன் மறையும் வரை அசருடைய நேரம். சூரியன் மறைந்த பிறகு மகரிப் தொழுகை நேரம் ஆரம்பித்து செவ்வானம் மறையும் வரை மகரிபுடைய நேரம் இருக்கும். செவ்வானம் மறைந்து சில நிமிடங்கள் கழித்து இருள் சூழ்ந்து கொள்ளும், இருட்டு. அப்போது இஷா தொழுகை நேரம் ஆரம்பித்து நடு இரவு வரை இஷா தொழுகை நேரம் இருக்கும். இந்த நேரங்களில் சரியாக தொழுதால்தான் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆம், யார் மறந்து விட்டார்களோ, தொழுகை நேரம் வந்து சென்று விட்டது ஆனால் மறந்து விட்டார்கள் தொழ, அல்லது அசந்து தூங்கி விட்டார்களோ, இந்த இரண்டு நபர்களுக்கு தான் ரசூல் அவர்கள் அனுமதித்தார்கள். எப்போது தூக்கம் தெளியுமோ அல்லது எப்போது ஞாபகம் வருமோ உடனே தொழுது கொள்ள வேண்டும் என்று. ஆனால் மற்றவர்களுக்கு வேண்டுமென்றே தொழுகை விடுவது அறவே கூடாது. போரில் இருந்தாலும் களத்தில் இருந்தாலும் தொழ வேண்டும் என்று நாம் படித்திருக்கிறோமா இல்லையா? கிபிலாவை முன்னோக்க முடியாதுன்னு சொன்னால் தப்பில்லை. ருக்கு சஜிதா சரியா செய்ய முடியவில்லையா தப்பில்லை. ஆனால் தொழ வேண்டும். அந்த நேரத்தில் நேரம் கடந்து போக விடக்கூடாது, தொழுகை முடித்து விட வேண்டும். சரி, ஆறாவது நிபந்தனை தான் நீயத், தொழுகைக்கான எண்ணம். நீயத் என்பது இரண்டு வகையாக நாம் அதை பிரித்து பார்க்க வேண்டும். நீயத்துடைய ஒரு வகை என்னவென்றால் அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்கிற எண்ணம். ஃபஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன், அல்லாஹ்வுக்கு மட்டுமே இந்த தீனை கட்டுப்படுதலை உரித்தாக்கி அல்லாஹ்வை வணங்குங்கள். இன்னார் என்னை பார்க்கட்டும், இன்னார் என்னை புகழட்டும் என்று பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக, புகழ் பெருமையை கேட்பதற்காக வேண்டி தொழுதால் அந்த தொழுகை பாவமாக மாறிவிடும். எனவே நீயத்தை சரி செய்ய வேண்டும். உள தூய்மை என்கிற இஹ்லாஸ், இஹ்லாஸ் என்கிற உள தூய்மை, அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்விடம் கூலியை பெறுவதற்காக என்கிற இந்த நல்ல நோக்கங்களோடு தொழுகை நிறைவேற்ற வேண்டும். பிறர் பார்க்க வேண்டும், புகழ வேண்டும், தொழுகையாளி என்று சொல்ல வேண்டும் என்கிற எண்ணங்கள் வந்துவிட்டால் தொழுகை நாசமாக போய்விடும். இது ஒரு பகுதி. சரி, நீயத்துடைய இன்னொரு பகுதி என்னவென்றால் அல்லாஹ்வுக்காகத்தான் தொழுகிறோம், ஆனால் எந்த தொழுகையை நிறைவேற்றப் போகிறோம் என்கிற அந்த சிந்தனை, யோசனை வந்திருக்க வேண்டும், நாட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பின்னியாத், எண்ணங்களை பொறுத்தே செயல்கள் அமைகின்றன. அந்த அடிப்படையில் எந்த எண்ணத்தோடு ஒரு இபாதத்தை செய்கிறோமோ, எந்த எண்ணத்தோடு ஒரு தொழுகை நிறைவேற்றுகிறோமோ, அந்த எண்ணத்துக்கு ஏற்பதான் அந்த தொழுகை நிறைவேறும். உதாரணத்திற்கு நான் ஃபஜர் தொழுகை முன் சுன்னத் இரண்டு ரகாத் தொழலாம், இன்னும் ஜமாத் தொழுகைக்கு நேரம் இருக்கிறது, ஜமாத் தொழுகை அடுத்து தொழலாம், முதலாவதாக சுன்னத் தொழலாம் என்கிற அந்த சிந்தனை, அந்த சிந்தனையோடு இரண்டு ரக்காத் சுன்னத்தை தொழுது விட்டேன். தொழுத பிறகு தூக்கம் அதிகமாக வருகிறது என்று சொல்லி, சரி இப்போது தொழுதோமே ரெண்டு ரக்காத்து, அதுவே ஃபஜருடைய தொழுகையாக இருக்கட்டும் என்று நான் சொல்லிவிட்டு ஃபஜருடைய இரண்டு ரக்காத் ஃபர்தான இரண்டு ரக்காத் தொழாமல் போய் படுத்து விடலாமா? கூடுமா? இல்லை, ஒருபோதும் இல்லை. ஏன்? ஃபஜருடைய இரண்டு ரக்காத் என்கிற எண்ணத்தோடு நான் அந்த இரண்டு ரக்காத்தை தொழவில்லை, மாறாக சுன்னத்தான தொழுகை என்கிற எண்ணத்தோடு தான் தொழுதிருக்கிறேன். சரியா? அதே நேரத்தில் நான் தொழுத அதே இரண்டு ரக்காத் போன்று ஒருவர் கடமையான தொழுகை ஃபஜருடைய தொழுகை இரண்டு ரக்காத் என்கிற எண்ணத்தோடு அந்த இரண்டு ரக்காத்தை தொழுது, அதே நேரத்தில் நான் சுன்னத்தான இரண்டு ரக்காத் என்று நான் இரண்டு ரக்காத்தை தொழுதால் அவருடைய கடமை நிறைவேறிவிட்டது. அடுத்தவர் படுத்து தூங்கினாலும் தப்பில்லை, ஆனால் என்னுடைய கடமை இன்னும் நிறைவேறவில்லை. ஏனெனில் அதே இரண்டு ரக்காத்தை நான் கடமையான தொழுகை என்று எண்ணி தொழவில்லை, மாறாக சுன்னத்தாக நினைத்துதான் தொழுதேன். எனவே எந்த எண்ணத்தோடு தொழுகிறோம் என்பதும் அவசியம். அல்லாஹ்வுக்காக தொழ வேண்டும் மற்றும் எந்த தொழுகை தொழப்போகிறோம் என்கிற அந்த சிந்தனை, அந்த யோசனை, அதுக்கு ஏற்பதான் அந்த தொழுகை நிறைவேறும். இங்கு ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீயத் என்று சொன்னால் நாவால் சொல்வது நீயத் அல்ல. நாவால் மொழிந்து நாலு ரக்காத் ஜொஹர் தொழுகை ஹிப்லாவை முன்னோக்கி இமாமை பின்பற்றி அல்லாவுக்காக தொழுகிறேன், இப்படியெல்லாம் வார்த்தைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தரவே இல்லை. தொழுகையிலும் சொல்லித்தரவில்லை, நோம்பிலும் நவைத்து சௌம லிகதின் இப்படியெல்லாம் நோம்பிலும் ரசூல் அவர்கள் சொல்லித்தரவில்லை. அது ரசூல் அவர்கள் சொல்லித்தந்த துவாக்களே கிடையாது. அது மக்களாக உருவாக்கி கொண்ட துவாக்கள், வார்த்தைகள், வாசகங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லித்தரவில்லை. எண்ணம், நீயத் என்று சொன்னால் என்ன? எண்ணம், நாட்டம், உள்ளத்தில் வரக்கூடியதுதான். உதாரணத்திற்கு நீங்கள் ஆறு மணி அளவில் மக்ரிப் தொழுகை நேரம் நெருங்கும் பொழுது ஆறு மணி அளவில் டைமை பார்த்தவுடன் ஹம்மாமுக்கு சென்று ஒது செய்கிறீர்கள் என்று சொன்னால் எதற்காக? மக்ரிப் தொழுகைக்கு தானே. அதுதான் நீயத். அந்த எண்ணம் தான் உங்களை எழுந்து உது செய்ய வைக்கிறது. மீண்டும் என்னது வார்த்தைகளால் சொல்வது? வார்த்தைகளால் சொல்வது பிதஅத்தாகும், நபி வழிக்கு மாற்றமானதாகும். உள்ளத்தில் வரக்கூடிய எண்ணம் தான் நீயத். சரியா? நோன்பு நோக்கிறோம், நாலு மணி மூன்றரை மணி என்று அலாரம் வைப்பதற்கு காரணம் என்ன? நோன்பு நோக்க வேண்டும் என்கிற எண்ணம் தானே அலாரம் வைப்பதற்கு காரணம். சரி, அந்த டைமில் அலாரம் அடித்தாலோ அல்லது பிறர் நம்மை எழுப்பினாலோ எழுந்து உட்காருகிறோம், பல் துலக்குகிறோம், சாப்பிடுவதற்கு தயாராகுகிறோம் என்று சொன்னால் எதற்கு? நோன்பு நோக்க வேண்டும் என்கிற எண்ணம் தானே, உள்ளத்தில் இருக்கக்கூடிய எண்ணம் தானே. இதுதான் எண்ணம், இதுதான் நீயத். வார்த்தையால் சொல்வது நீயத்து கிடையாது. எனவே அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஆறு நிபந்தனைகள், தொழுகையின் ஆறு நிபந்தனைகள். தூய்மை, உது, குளிப்பு போன்ற தூய்மை, ஹிப்லாவை முன்னோக்குதல், உடல், ஆடை, தொழும் இடம் சுத்தமாக இருப்பது, மறைக்க வேண்டிய பகுதியை மறைப்பது சத்ருல் அவுரா, கடமையான தொழுகையாக இருந்தால் குறிப்பிடப்பட்ட நேரங்களில் சரியாக தொழுவது. இறுதியாக அல்லாஹ்வுக்காக மற்றும் எந்த தொழுகை தொழுக போகிறோம் என்கிற அந்த சிந்தனையோடு, அந்த எண்ணத்தோடு, நீயத்தோடு போய் தொழுவது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே தொழுகை தொடர்பான தொழுகை அல்லாஹ் அக்பர் என்று ஆரம்பித்து தொழுவது, இது தொடர்பான சட்டங்களை நாம் அடுத்தடுத்து இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் மார்க்க கல்வி தருவானாக, மார்க்க கல்விக்கு ஏற்ப அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.